நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சைட் ஜாயின் பண்ணுறத பற்றி இருக்கிற டவுட்டை கிளியர் பண்ணுறது தான் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் சைட் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு சரியான அளவில் ப்ளவுஸ் உங்களுக்கு ஃபிட் ஆகலை அப்படின்னா என்னென்ன தப்பு பண்ணியிருக்கீங்கன்றதை இந்த வீடியோவில் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கை ஜாயின் பண்ண ஒரு ப்ளவுஸை கரெக்டாக ஓரத்தில் அடிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த தையல் எதுக்கு அடிக்கிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு ஓவர்லாக் இல்லாதவங்க இந்த மாதிரி அடிச்சுட்டு நீங்கள் அளவு வச்சிங்க அப்படின்னா ஃபினிஷிங்காக இருக்கும் ப்ளவுஸு. பாருங்கள், இந்த மாதிரி ஓரமாக தையல் போட்டு திருப்பி எஜ்ஜில் ஒரு படிமான தையல் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அளவு வைக்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் பொதுவாக ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா மார்பு பகுதியில் அழுத்தி பிடிக்குது, கை அக்கிள் லூஸ் இருக்குது, கை முறுக்கின்னு இருக்குன்ற பிரச்சனை ஏன் வருது அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி நான் மார்க் பண்ணுற மாதிரி நீங்கள் மார்க் பண்ணியிருந்தீங்கன்னா கட்டாயம் வராது. ஒரு கை எப்படி நம்ம தனியாக ரவுண்டு கை ஏற்றி ஜாயின் பண்ணுறோமோ அது எல்லாருக்கும் பொருந்தும். அந்த மாதிரி ப்ளவுஸ் ஏற்றுறது அந்த மாதிரியே இந்த மாதிரி மார்க் பண்ணி தைச்சிங்கன்னா சைடு ஜாயின் பண்ணுறதுல கரெக்டாக அதே மாதிரி ப்ளவுஸ் ஃபிட் ஆகிற மாதிரி இதுவும் ஃபிட் ஆகும். வாங்க எப்படி மார்க் பண்ணலான்றதை பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கை ஓரத்தில் மார்க்கிங் பண்ணிக்கோங்க. எந்த அளவு இருக்கோ மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து அக்கல் பகுதி. இந்த அக்கல் பகுதி அதாவது ஆம்ஹோல் பகுதி கரெக்டான அளவில் இருக்கான்றதை பார்க்கணும். அதே மாதிரி மார்பு சுற்றளவோட அளவும் அக்கல் பகுதியோட அளவும் எங்கே நம்ம பாயிண்ட் வைக்கிறோம் ரெண்டுமே ஒரே இடத்துல அந்த பாயிண்டில் முடியணும். பாருங்கள், அப்படி முடியல அப்படின்னா நீங்கள் சைட் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு அளவும் ஒன்றா இருந்தால் தான் நம்மளுக்கு ப்ளவுஸ் கரெக்டாக அக்கிள் சைடும் நல்லா படிஞ்சு உட்காரும். நம்ம எதிர் அந்த ஃபஸ்ட் பட்டன் பூட்டும்போது இழுத்து பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், அளவு நான் எதை எடுக்கிறேன் பாருங்கள். மார்பு சுற்றளவுக்கு நம்ம கொக்கி பட்டி பகுதியிலேருந்து நான் அளவு எடுக்கிறேன். நீங்கள் ஐப்பட்டி பகுதியிலேருந்து ஐப்பட்டி, கொக்கி பட்டியிலேருந்து எடுத்தால் கொக்கி பட்டியில் இந்த மாதிரி தான் அளவு எடுக்கணும். இப்போ ப்ளவுஸ் அது மாதிரி தான் கீழே நீங்கள் தச்சுன்னு இருக்கிற ப்ளவுஸை கீழே வச்சுடுவீங்க, அளவு ப்ளவுஸை மேலே வச்சு அளவு எடுப்பீங்க. அப்படி எடுக்கக்கூடாது. நம்ம கையில் எடுத்து வச்சுக்கணும். ரெண்டு ப்ளவுஸுமே கையில் வச்சு கரெக்டாக அளவு இருக்கான்னு பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான அளவு கிடைக்கும். நிறைய பேர் இந்த சென்டர் பகுதியில் அளவு எடுக்க மாட்டாங்க. முன்பக்க டாட் அந்த முன்பக்க ஷேப்பில் இருக்கிற இடத்துல அளவு எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி அதை அந்த அளவையும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த பஸ்ட்டோட அளவு கரெக்டாக இருக்கான்னு தெரியும்.
இப்போ இடுப்பு பகுதி பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொன்றா நீங்கள் மார்க் எடுத்து அளவு தைக்கும்போது தான் உங்களுக்கு வந்து அந்தந்த பகுதியோட அளவு கரெக்டாக இதில் ஃபிட் ஆகும். நம்ம மட்டும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு நேராக ஒரு கோடு அடிச்சுட்டு நம்ம தான் கரெக்டாக நேராக அடிச்சிருக்கோம் நீங்கள் தைச்சிங்கன்னா நீங்கள் ப்ளவுஸ் போடும்போது நிறைய ஃபால்ட் வரும். பாருங்கள், நான் எப்படி ஸ்கேலை வச்சு எப்படி மார்க் பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் கையுக்கும் அக்கல் பகுதிக்கும் தனியாக நான் மார்க் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த கையை எடுத்து விட்டு அதுக்கப்புறம் ஸ்கேல் அந்த அக்கல் பகுதியிலேருந்து இடுப்பு பகுதிக்கு ஒரு மார்க் பண்ணிடுறேன். நீங்கள் இந்த மாதிரி தனித்தனியாக மார்க் பண்ணுங்கள். நேராக வச்சு நம்ம கோடு போடக்கூடாது. அந்த அக்கல் பகுதி எந்த அளவுக்கு வளைஞ்சு அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், நம்ம கை ரவுண்டாக ஏற்றுனா எப்படி ஒரு ஷேப் கிடைக்குமோ அப்படி இருக்குது பாருங்கள். இப்போ தையல் அடிக்கும் போதும் கவனமாக பாருங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பாருங்கள், அந்த ஜாயின் பண்ணதை மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த இடத்துல இது பண்ணிட்டு துணி கையை இழுத்து இப்படி வளைவாக விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தையல் போடுங்க. பெரும்பாலும் எல்லோரும் கீழ் இடுப்பு பகுதியிலேருந்து மேல் வரைக்கும் ஜாயின் பண்ணுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. கை பகுதியிலேருந்து தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும் அந்த அக்கல் பகுதியெலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா தையல் போடுறேன் பாருங்கள். அதை கரெக்டாக போடுங்க. ஒரு கால் இன்ச் கால் இன்ச்சு விட்டு ஒரு 3 தையலாவது போடுங்க. அப்போ தான் அந்த நேர் தையல் போடுறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு பத்தலைன்னா அவங்க பிரித்து விடுறதுக்கு சௌரியமாக இருக்கும். இப்போ நீங்கள் ப்ளவுஸை திருப்பி பாருங்கள், எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரி தான் தையல் ஏற்றுறீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.